நியர்லி 5,85,000.
இவ்வளவு சோக்கு இத்தனை தடவை வந்திருக்கேன், எனக்கு ஒரு மோதிரம் போட்டதுல.
அம்மா ஒரு பிரேஸ்லெட் போட்டு கொடுத்துருந்தாங்க நாங்க லவ் பண்ற டைம்ல, அதை தொலைச்சிட்டேன்.
வந்து எங்க ரிலேஷன்ஸ்ல யாருமே வாங்கல. அதோட பாத்துட்டேன், யாரா போட்டுருக்காங்களா? அப்ப யாரும் இல்ல, அப்ப நம்ம தான் போட்டிருக்கோம்.
7.5 பவுன் கொடுத்துட்டு அந்த 5 பவுன் வாங்கியிருக்கிறாங்க மாடலுக்கா.
அது போட முடியாம இருந்தது சார். இப்ப 5 பவுன் எடுத்து நான் பார்வையா போட்டுக்கிறேன். எல்லாரும் நீங்க நாக்கடைக்கு போனாவே அழுகுறீங்க.
பணம் வச்சிருப்பாங்க, சரி அது வேஸ்டா செலவழிச்சுவாங்கல்ல.
பொம்பளை பிள்ளை இல்லையில, அதனால வாங்கி கொடுங்க.
வட்டி டெய்லி வருமானம் வரும்போது டெய்லி கட்டிட்டோம்னா அது கண்ணுக்கு தெரியாம போயிடும் சார்.
பிரேஸ்லெட்டு நல்லா ஒரு பெரிய செயின், இப்படி நல்ல பெரிய ஒரு 10 விரல்ல மோதிரம், இப்படி எங்களுக்கு எடுக்க கூடாது.
இல்ல இல்ல அண்ணா அண்ணா எனக்கு எதுவும் திட்டம்லாம் இல்லைன்னா நீங்க தப்பா நினைக்காதீங்க. ஆமா, அந்த மனுஷனை ஏதாவது ஒரு பக்கம் காப்பாத்திடலான்னு பார்த்து.
இந்த ஹாரத்தை பத்தி நான் கண்டிப்பா பேசணும். 8 மணிக்கு மேல நான் வந்து கடைக்கு போயிட்டு நான் வந்து ஷோக்காக நான் வாங்கினேன்.
ஓ, அப்படியா விஷயம்.
ஏங்க ஷோக்காக தங்க நகை வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஆமா, நேத்து வாங்கினது.
எவ்வளவு?
8.5 சவரன்.
அடி பாவி மகளே.
நியர்லி 5,85,000.
ஆனா காஸ்ட்லியா தெரியுது.
இருக்கும்டா, அடுத்தவ காசுல ஆட்டையை போட்டு வாங்கினா நல்லா இல்லாமையா இருக்கும்.
இதெல்லாம் நீங்களாச்சும் கேளுங்க.
நான் கேட்கவா?
நம்மகிட்ட பெருசா எதிர்பார்க்கறாங்களோ.
இவ்வளவு சோக்கு இத்தனை தடவை வந்திருக்கேன், எனக்கு ஒரு மோதிரம் போட்டதுல.
டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு.
ஷோக்கு வர்றதுக்காக இது நகையே வாங்கியிருக்கீங்களா? நீயானாவுக்கு வருவதற்காக 5,75,000 செலவு செஞ்சிருக்கிறீங்க.
ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா?
சென்டிமெண்டானா இந்த பிரேஸ்லெட். அம்மா ஒரு பிரேஸ்லெட் போட்டு கொடுத்துருந்தாங்க நாங்க லவ் பண்ற டைம்ல, அதை தொலைச்சிட்டேன்.
தங்க என்ன விலை தெரியுமா உனக்கு? பணத்துக்கு எவ்வளவு கஷ்டப்படுறது தெரியுமா?
என் பாய் ஃப்ரெண்ட் இப்போ ஹஸ்பண்ட் கிட்ட நான் ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னேன், தொலைஞ்சிருச்சு கோல்டு, தேடணும் கிடைக்கவே இல்லைன்னு.
அதை தான் காலையில இருந்து தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஸோ என்னோட அந்த இயர் பர்த்டேக்கு அவங்க எனக்காக வாங்கி கொடுத்தது. ஸோ அது ரொம்ப எனக்கு ஸ்பெஷல்.
என் லவருக்கு கிஃப்ட் எடுத்துட்டு போயினுங்கடா.
நெத்திச்சுட்டி சார்.
நெத்திச்சுட்டி.
இது வந்து எங்க ரிலேஷன்ஸ்ல யாருமே வாங்கல.
அது வரைக்கும் கங்காவே அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே இல்லை.
எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் நான் வியர் பண்ணிடுவேன் கண்டிப்பா.
இதை வாங்கி ஃபர்ஸ்ட் போட்டப்ப எப்படி இருந்தது?
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
இதை வாங்கிட்டு ஃபர்ஸ்ட் எந்த ஃபங்க்ஷனுக்கு போனீங்க?
கோவில் திருவிழால போட்டோம், அதுக்காகவே வாங்கினது.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
இல்ல சார், நான் இங்க வந்தோடனே பாத்துட்டேன், யாரா போட்டுருக்காங்களா? அப்ப யாரும் இல்ல, அப்ப நம்ம தான் போட்டிருக்கோம். கண்டிப்பா.
7.5 பவுன் கொடுத்துட்டு அந்த 5 பவுன் வாங்கியிருக்கிறாங்க மாடலுக்காக.
மாடலுக்காக 7.5 பவுன் கொடுத்துட்டு 5 பவுனா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இது புது டிசைன்னால அந்த ரேட்டுக்கு எடுத்துட்டோம்.
5 பவுன் எங்க இருக்கு, 7.5 பவுன் எங்க இருக்கு?
அது போல மச்சம் கம்மி அப்படின்ட்டு.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
ஆனா அது நல்ல நகை சார். துபாயில எல்லாம் அபுதாபி இதுல எல்லாம்
அது பழசாயிடுச்சு சார் ரொம்ப.
அதெல்லாம் நீ சொல்லப்படாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லப்படாது.
இப்ப 2.5 பவுன் போச்சுல நட்டம்ல.
அது போட முடியாம இருந்தது சார். இப்ப 5 பவுன் எடுத்து நான் பார்வையா போட்டுக்கிறேன், எல்லாரும் பாக்குறாங்க.
இப்ப நீங்க சொல்றது புரியுது, பார்வையா போட்டுக்கிறேங்கிறது ஓகே.
அவருக்கு பெருமை தானே சார்.
என்
அவர் கூட போனா அவர் தான் வாங்கி போட்டாரு, பொண்டாட்டியை நல்லா வச்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்களே சார்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
நல்ல நகை ஊற போயிருச்சு, செம்பு கலந்ததா வந்து உட்காந்துக்கிருச்சு. இப்போ
நாங்க ஹாப்பியா இருக்கோம் சார்.
கிட்டத்தட்ட 1 லட்சத்தி சொச்ச ரூபா அதுல நட்டம் தானே.
பிடிச்சிருக்கு 4 பேர் பார்க்க போய் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, இந்த மால் எங்க எடுத்த?
முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்கா வெப்பா.
அட்லீஸ்ட் இப்போ நான் போட்டு 4 பேர் பார்த்து நல்லா கௌரவமா இருக்கு, அதுக்கு அந்த 1 லட்சம் அடியானது ஓகே தான்ங்கிறாங்க.
கொரோனா டயத்துல அதைத்தான் கொண்டு போய் வச்சோம். இதை வச்சோம்னா அந்த பணம் வாங்க முடியாது.
முடியுமா? முடியாது.
இதையும் வைக்கலாம்ப்பா.
7.5 பவுனு காசா கொடுப்பாங்க 5 பவுனுக்கு.
நீங்க நாக்கடைக்கு போனாவே அழுகுறீங்க, மூக்குத்தி வாங்கி கொடுக்க சொன்னா மூக்கால அழுகுறீங்க. அப்ப நானா தான் எடுக்க முடியும்.
ரைட்லா ரைட்டு.
நகையே ஏதாவது அவசரம்னா அடகு வைக்கிறதுக்கான ஒரு பொருள் மாதிரி நீங்க பாக்குறீங்க.
அதானே உலக வழக்கம்.
அவங்க என்ன பண்றாங்க, அவசரத்துக்கு அடகு வச்சுப்போம், ஆனா குறைஞ்சபட்சம் போட்டாத அனுபவிப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன வார்த்தடா சொல்லிட்டேன்.
பார்த்து பார்த்து நான் பொண்ணுக்கு தானேன்னு சொல்லிட்டு நல்லா பார்த்து டிசைன் பார்த்து மேற்கொண்டு காசு போட்டு வாங்குவோம். வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே அவங்க யூஸ் பண்ணுவாங்க, அது பொண்ணுக்கு போடவே மாட்டாங்க. இப்போ வந்து சொல்லிட்டு போச்சு.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
அதை புள்ள போட்டா உங்களுக்கு கௌரவம் கிடையாது. ஒரு பொண்டாட்டி அவங்க போட்டு போனா தான் உங்களுக்கு கௌரவம். அதானம்மா? அதானா
சார்? பணம் வச்சிருப்பாங்க, சரி அது வேஸ்டா செலவழிச்சிருவாங்கல்ல. ஒரு பொருள் எடுத்தா பொருளா இருக்கும்ல வீட்டுல.
ஓ, நீ அப்படி வரியா?
இப்போ உங்க பிரச்சனை என்ன? அவங்க வீட்டு ஆளுங்களை வச்சு நகை சேர்த்துக்கணும், அவர் அவங்க ஆளுங்களுக்கு எதுவும் செய்யக்கூடாது.
பயப்பிடிச்சிட்டான்.
அதான்
இப்பதான் சார் பாயிண்ட்டுக்கே வந்திருக்கீங்க.
பொம்பளை பிள்ளை இல்லையில, அதனால வாங்கி கொடுங்க.
உங்களுக்கு பொம்பளை பிள்ளை இல்லையில வாங்கி கொடுங்க.
நான் இருக்கல சார் பொண்ணு.
உங்களுக்கு பொண்ணுக்கு வாங்க வேண்டிய செலவு இல்ல, அதனால எனக்கே வாங்கி கொடுங்க. மொத்தத்துல நீ நகை வாங்க.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஒரு நகை வாங்கிட்டு ஒரு 15-20 நாள்ல மாடல் பிடிக்கிறேன்னு எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது
என்னங்க அர்த்தம்? எப்ப பார்த்தாலும் எந்திரிச்சுட்டே இருந்தா ஏதோ தவறுங்க. நான் என்னங்க அர்த்தம்?
15-20 நாள்லமா எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவீங்க?
இல்லைங்க சார், மாத்துவாங்கன்னு நினைச்சிட்டு போனோம், ஆனா அங்க மாத்தலைங்க சார்.
வந்துட வேண்டியதானே?
முடியுமா? முடியாது.
எவ்வளவு நட்டமாச்சு அதுல?
சார் அதுல ஒரு 45,000 ரூபா.
ஐயோ, 45,000மா?
லேட்டஸ்டா போட்டா நமக்கு ஒரு சந்தோஷங்க சார்.
15 டேஸ் லேட்டஸ்ட்லாம் என்னமா இருக்குது? அடுத்த 15 நாள் இன்னொரு டிசைன் வந்துரும்ல.
ஏன் வெறித்தனம்.
ஃபைனான்ஸ் டிஎல் டெய்லி கட்டணும், 500 ரூபாய் கட்டணும், 50,000 வாங்கினு அந்த நகையை வாங்கணும் 3 மாதத்துக்கு ஒரு டைம்னு அங்கே அந்த மாதிரி டைட்.
என்னது
கையில காசு வச்சுட்டு இருந்தா செலவாயிடும்.
இது மட்டும் தான் புரியல. ஃபைனான்ஸ் வாங்கி நீங்க வாங்குறப்ப அதுக்கு வேற வட்டி கட்டணும்ல.
நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கம்மா.
அது வட்டி டெய்லி வருமானம் வரும்போது டெய்லி கட்டிட்டோம்னா அது கண்ணுக்கு தெரியாம போயிடும் சார்.
இல்லம்மா, நட்டம் இல்லம்மா, கணக்கு பாருங்க.
சார், அந்த நகை வந்து அவங்களுக்கு மட்டும்தான் வாங்கணுமா?
யாரா அவன்?
யாரா இருந்தா உனக்கு என்ன, மூடிக்கிட்டு வேடிக்கை பாடுறா.
5 பவுன்ல பிரேஸ்லெட்டு, நல்லா ஒரு பெரிய செயின், இப்படி நல்ல பெரிய ஒரு 10 விரல்ல மோதிரம், இப்படி எங்களுக்கு எடுக்க கூடாதா?
இது ஒரு நல்ல கேள்வி.
நீங்க என்ன ஒரு வருஷத்துல பழசாக போற ஒரு மாடலை போட்டா மாத்திக்கிட்டே இருக்க வேண்டியிருக்குமே, நமக்கு தொடர்ச்சியா நட்டம் வந்துகிட்டே தானே இருக்கும். அது குறைஞ்சுக்கிட்டே போகும்ல. தங்க இப்ப 7.5ல இருந்து 5 பவுன் ஆயிருக்குல்ல, 5 4 பவுன் ஆகும், 4 3 பவுன் ஆகும், தங்க கரையும் சேராது.
ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல. தா நீ சொல்லிட்டல்லப்ப.
ஒரு கிளாசிக்கல் மாடலை நீங்க வாங்கி போட்டுக்கிட்டா என்னன்னு கேக்குறேன் நான்.
பழசு ரெண்டு பழசு
நான் தெரியாம இழுத்து இல்ல இல்ல அண்ணா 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 எனக்கு எதுவும் திட்டம்லாம் இல்லைன்னா நீங்க தப்பா நினைக்காதீங்க.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஆமா, அந்த மனுஷனை ஏதாவது ஒரு பக்கம் காப்பாத்திடலான்னு பார்த்தா
நான் இருக்கிற வரை சாத்தியமே கிடையாது.
அவர் போட்ட பழசு ரெண்டு இருக்கு சார், அது இதை போட்டுட்டு நெக்ஸ்ட் காசு மாலை
முடிஞ்சு. அதுவும்
நினைச்சு செய்யலனே, உங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணுங்கிற எண்ணத்துல தான் பேசினேன். ஆனா வாங்கிக்கிறதுக்கு ஐடியா மட்டும் பக்காவா சேர்த்துக்கிறீங்க.
கிளாசிக்கலா
கிளாசிக்கல் அதை எடுத்துருவோம்.
புரிஞ்சிருச்சுல்ல? இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது. அவுட்.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.